மரியாளின் அர்ப்பணிப்பு. சத்தமா சொல்லுங்க. ஆமா, இந்த மரியாள் அம்மா செய்த ஒரு மூணு காரியம், சி மூணு சி சொல்றேன். முதல்ல இந்த அம்மா அந்த ஒரு காரியத்தை ரொம்ப கவனமா இருந்துச்சு, ரொம்ப நோக்கமா இருந்துச்சு. அந்த ஒரு காரியம் என்னன்னா, இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்பதில் மிகவும் கவனமாக இருந்தாள். இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பது எதை குறித்து காட்டுகிறது? அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறதை குறித்து காட்டுகிறது. சத்தம் amen சொல்லுங்க பார்ப்போம். இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பது எதை குறித்து காட்டுகிறது? அர்ப்பணிப்பை குறிப்பிட்டு காட்டுகிறது. இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பது எதை குறிப்பிட்டு காட்டுகிறது? நாம் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை குறிப்பிட்டு காட்டுகிறது. இயேசுவின் மேல் இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பது எதை குறித்து காட்டுகிறது? அவருடைய சீஷர்த்துவத்தை அது குறிப்பிட்டு காட்டுகிறது. நாம் அவருடைய சீஷர்கள் என்பதை குறிப்பிட்டு காட்டுகிறது. இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பது எதை குறிப்பிட்டு காட்டுகிறது? நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அன்பை அது குறிப்பிட்டு காட்டுகிறது. இந்த மரியாள் இந்த ஒரு காரியத்தை மறக்காம அந்த அம்மா ஃபாலோ பண்ணுச்சு. அல்லேலூயா. முதல்ல இந்த அம்மா செய்த ஒரு அழகான காரியம், She craved for God's word. C R A V E D. முதல் C சொல்ற, she craved. சத்தமா சொல்லுங்க. சும்மா ஒரு புதிய இங்கிலீஷ் வார்த்தை கத்துக்கலாம், சொல்லுங்களேன். She craved. அந்த அம்மா வாஞ்சையா இருந்தாங்களாம், தாகமா இருந்தாங்களாம். She craved for God's word. She craved for God's. ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம், ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டு. சகல துர்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சனங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறம் கூறுதலையும் ஒழித்துவிட்டு, மூணாம் வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிடலாம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஆங்கிலத்துல என்ன போட்டிருக்குன்னா, crave for pure milk. Crave for pure milk. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையை போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். அப்ப இந்த மரியாள் அம்மா செய்த ஒரு காரியம், மார்த்தாளோ இயேசுவை தன் வீட்டிற்குள் அழைத்தாள், ஆனால் மரியாளோ அவர் பாதத்தில் உட்கார்ந்து அவர் வார்த்தையை கேட்க ஆரம்பித்தாள். அது எதை குறிப்பிட்டு காட்டுதுன்னா, she craved. அந்த அம்மாவுக்கு ஒரு தாகம் இருந்துச்சு, ஒரு அர்ப்பணிப்பு இருந்தது, ஒரு வாஞ்சை இருந்தது. என்ன வாஞ்சை?
நான் வளரும்படி, நான் இன்னும் அவருக்குள்ள வளரும்படி இந்த திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலாகிய இந்த வார்த்தை எனக்கு தேவை. அதை கிரேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க, அதை குடிக்க ஆரம்பிச்சாங்க. அல்லேலூயா. அப்போ இந்த கடைசி காலத்தில் சபை வசனத்தை கேட்க வாஞ்சையா இருக்கணும். சத்தமா சொல்லுங்க, வசனத்தை கேட்க வாஞ்சையா இருக்கும். ஏன்னா இந்த பிசாசு பாட்டு பாட வைப்பான், ஆராதனை செய்ய வைப்பான், எல்லாம் சூப்பராக பண்ண வைப்பான். ஆனால் வசனம் வர நேரத்தில் தூக்கம் தூக்கத்தை கொடுத்துருவான். வசனம் வர நேரத்தில் கவனங்கள் வேற எங்கேயோ போயிடும். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் போடுற இடம் முதல்ல போய் வழி அருகே விதைக்கப்பட்ட விதம். இங்கிருந்து விதைக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு ஊழியனுக்கு கொடுத்து இந்த வார்த்தையை எப்போ விதைக்கிறார். எல்லாம் இது இது பலவிதமான இடங்களில் விதைக்கப்படுது. இப்போ நல்ல ஆராதனை, நல்ல பாட்டு, எல்லாம் சூப்பர். வார்த்தை வந்த உடனே இப்போ உங்கள் நிலங்கள் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும், ஆண்டவருக்கு தான் தெரியும். இப்போ வார்த்தை விதைச்ச உடனே பொல்லாத பிசாசு வந்து உடனே தூக்கிட்டு போயிடுவான். அப்படி இருக்கக்கூடாது. நல்ல விதத்தில் விதைக்கப்பட்ட விதையாக இருக்கணும். ராமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. அப்போ மரியாளுக்குள்ள ஒரு தாகம், she craved for pure milk. முதல் சி சொன்ன, she craved, வாஞ்சையா இருந்தாங்களாம். ஆண்டவருடைய வசனத்தை கேட்க வாஞ்சையா இருந்தாங்களாம். அந்த அம்மாவுக்கு மற்ற எல்லா காரியம் முக்கியமாக தான் இருந்தது. ஆனால் அதை காட்டிலும் முக்கியம் இவர் வார்த்தை எனக்கு தேவை. அல்லேலூயா. இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், நமக்கு வேலை செய்யணும், பிஸியாக இருக்கிறோம், எல்லாம் ஓகே தான். ஆனால் எல்லாத்த காட்டிலும் இவர் வார்த்தை எனக்கு தேவை என்கிற ஒரு அர்ப்பணிப்பு, வாஞ்சை நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமாம், இப்படி சபையாய் கூடி வந்து ஆராதிப்பது கர்த்தர் விரும்புகிறார், நல்லது. ஆனால் மீதி இருக்கிற நாட்களிலே உங் நீங்கள் ஆண்டவரோட எப்படி இருக்கிறீங்க? ஆவலாக எடுத்து வசனத்தை வாசிக்கிறீங்களா? இங்கே ஆண்டவர் நல்லா உங்களை நிரப்பி உங்களை ஃபில் பண்ணி கர்த்தர் அனுப்புகிறார். ஏன் அனுப்புகிறாரு? அடுத்த ஆறு நாளும் ஆண்டவரோட நடக்கணும், ஆண்டவரோட ஜீவிக்கணும்னு அனுப்புகிறார். இங்கே நல்லா வார்த்தையை கேட்டு அடுத்த நாளே போய் அப்படியே ஃப்ரீயாக ஒரு ஆறு நாள் ஆண்டவர் உங்களுக்கு தொடர்பே இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த ஆறு நாள் உங்களை உங்களால் உலகத்தை ஜெயிக்கவே முடியாது, உலகத்தை உங்களால் மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா வார்த்தை உள்ள இல்லை. அப்போது இங்கே அர்ப்பணித்து இங்கே போகிற நாம நாம் ஆறு அந்த மீதி நாட்களும் நாம் தாகமாய் அவர் அவருடைய வார்த்தைக்காய் வாஞ்சிக்கும் போது அவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும் என்பதிலே எந்த மாற்றம் இல்லை. அல்லேலூயா. மரியாளுக்குள்ள அந்த அம்மா பண்ண முதல் காரியம், she craved, வாஞ்சையா இருந்தாங்க வசனத்தை கேட்க. எவ்வளோ முடியுமோ வசனத்தை கேளுங்க. ஆடியோ மெசேஜ்லாம் போட்டு வசனம், நல்ல வசனங்களை கேளுங்க. இந்த வசனம் உங்களுக்குள்ள போக போக சுவாப மாற்றங்கள், கேரக்டர் டெவலப்மெண்ட், எதெல்லாம் மறக்க முடியும் எதெல்லாம் விட முடியலையோ இந்த வசனம் உங்களுக்கு கிரியை செய்யும் போது எல்லா காரியங்களையும் செய்வதற்கு பலன் தரும். அல்லேலூயா. அப்போ மரியாள் பண்ண முதல் அர்ப்பணிப்பு, she craved for God's word. வார்த்தையை கேட்க ஆவலா இருந்தாங்க.
இயேசு கிறிஸ்து தேவ ஆலயத்தில் அவர் புத்தக சுருளை வாசித்து மூடின பின்பு ஜனங்க எல்லாரும் அவருடைய வாயே பார்த்துட்டு இருந்தாங்களாம். அல்லேலூயா. ஏன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, இவர் எப்போ பேசுவார், இவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஜீவனுள்ளது என்பதை அறிந்திருந்தார்கள். இன்னைக்கு சேட்லி நிறைய கூட்டம் இன்னைக்கு பிரசங்கியார் வாயே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் பார்க்குறாங்கன்னா, எட்டு பத்தாயிருச்சு, எப்போ முடிக்க போறாரு? நீங்கள் நல்ல ஜனங்க வராமன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ she craved for God's word. ரெண்டாவது, she was very careful. சத்தமாக சொல்லுங்க, கேர்ஃபுல். ரொம்ப கவனமாக இருந்தாங்களாம். ரொம்ப கவனமாக இருந்தாங்க. She was very careful. எதுக்கு கேர்ஃபுல்லாக இருந்தாங்க? மார்த்தால போல டிஸ்ட்ராக்ட் ஆயிராம, மார்த்தால போல ஓவராக பிஸி ஆயிராம, மார்த்தால போல ரொம்ப ஆக்கியபைடாக இல்லாமல் கேர் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டாங்க. ரொம்ப கவனமாக இருந்துட்டாங்க. ஏன்னா இந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும், சுற்றி நிறைய டிஸ்டர்பன்ஸ் நடக்குது, நிறைய காரியம் நடக்குது. இது எல்லாத்தையும் நான் உள்ளே அனுமதிச்சேன்னு சொன்னால் நான் அவருடைய வார்த்தையை இழந்துருவேன், அவர் மகிமையை, அவர் பிரசன்னத்தை இழந்துருவேன். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துச்சு, எதையும் அணுக விடாமல் ரொம்ப கவனமாக இருந்துச்சு. சத்தம் அல்லேலூயா. அதனால் அதுதான் எபிரேயர் பன்னெண்டு ஒன்றில் ஆண்டவர் சொல்கிறாரு, நம்மை ஆகையால் மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் சுற்றி நெருங்குகிற பாவத்தையும் தள்ளி விட்டு. அப்போ தள்ளுறது யார் வேலை? சத்தமாக யார் வேலைன்னு சொல்லுங்க. தள்ளுறது நம்ம வேலை தான். அப்போ உங்களை சுற்றிலும் நிறைய காரியங்கள் வரும், உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண, உங்களை ஓவர். ஜபத்தில் உட்காரும் போது தான் ஃபோன் கால் வரும், ஜபத்தில் உட்காரும் போது தான் வயிறு கலக்கும், ஜபத்தில் உட்காரும் போது தான் எல்லாம் நடக்கும். நான் சொல்கிறது உண்மையா? அல்லேலூயா. அப்போது கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும். சத்தமாக ஆமென்னு சொல்லுங்க பாப்போம். Martha was, she was very, என்ன சொல்கிறது, she craved for God's word. அது மாத்திரம் இல்லாமல் she was very careful. Distract ஆகிடக்கூடாது, கவனம் சிதறல் வந்துடக்கூடாது, அது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க. மூணாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். She choosed, சத்தமாக சொல்லுங்க, தேர்ந்தெடுத்தாங்க. There were lot of options. நிறைய ஆப்ஷன்ஸுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆனால் மரியாள் சரியானதை தேர்ந்தெடுத்தாள். அதாவது இயேசு கிறிஸ்துவே அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறாரு. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். She craved, she was careful, she choosed the right thing. இன்னைக்கு ஆவியானவர் உங்களோட பேசுகிறார். ஆண்டவர் வார்த்தைக்காக தாகமாக ஏங்குங்க, வாஞ்சிங்க. ரெண்டாவது கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கரைப்படுத்த நினைக்கிற பல காரியங்கள் உங்களுக்கு அந்த கர்த்தர் அந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ உங்களை சுற்றி வரும்போது இயேசுவின் நாமத்தினாலே இதெல்லாம் மேற்கொள்ள எனக்கு கிருபை தாங்கப்பான்னு ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா.
ஆமாம், மறுபடியும் மறுபடியும் விழுறது இல்லை, கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும். பொல்லாத பிசாசு ரொம்ப பயங்கர கவனமாக அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். ஆகவே கேர்ஃபுல் ஹேண்டில் பண்ணணும். மூணாவது, உங்களுக்கு முன்னாடி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும், நிறைய ஆப்ஷன்ஸ் வரும், நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். என்ன ஆப்ஷன்ஸ் வந்தாலும் சரியானதை தேர்ந்தெடுங்க, சரியாக சூஸ் பண்ணுங்க. மரியாளின் அர்ப்பணிப்பு போல நாம் அர்ப்பணிப்போமானால் நம்முடைய ஆத்துமா நிச்சயம் பலப்படும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இருக்கிற இடத்துல கண்களை மூடி வலதுகரத்தை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, தேவனே என்னேவா உம்மை தண்ணீரெல்லாம் நிலம் போல தாகமா ஏங்குகிறே. ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும். அதன்படி வாழ எங்களை கிருபதாங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, amen, amen, amen.